வத்தப்பொடி தான் சேர்த்துருக்கேன் பாவக்காய் பொரியலுக்கு. ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நேரம் இல்லை எனக்கு, பிஸி ஆகிட்டேன். விரை ஒரு வாரத்துக்கு ஒருக்க பாவக்காய் பொரியல் சேர்த்தா நல்லது. போடலாம் கொஞ்சம் கொஞ்சம் பாவக்காய் வறுக்கலாம். சாம்பாரை மூடி வச்சுக்கலாம். நான் பாவக்காய் சேர்த்தா தான் நான் வயிற்றுல வந்து வயிற்று வலி பிள்ளைகள் சொல்லும். நல்லா இனிப்பு சாப்பிட்டுட்டு வயிற்றுல புழு இருந்தாலும் செத்து போயிடும். அதுக்கு தான் பாவக்காய் சேர்க்குது. கொஞ்சம் வேக வைக்கணும். உப்பு, மிளகா, வத்த பொடி, அதான் ரெண்டு தான் போட்டிருக்கேன். பூண்டும் போட்டால் நல்லதான், பூண்டு போடல. நல்லா முருகணும் பாவக்காய் பொரியல். நல்லா நல்ல நல்லது. பாவக்காய் சேர்க்கறதுனால வயிற்று வலி வராது. வயிற்றுல இருக்க புழு செத்து போயிடும். நம்ம அடிக்கடி நம்ம இனிப்பு சாப்பிடுதோம்.